தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி குமரன் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமித்த தம்பி அண்ணா அடுத்து என்ன பண்ண படம் போவீங்கண்ணாப்பட திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் என்னை விட வயது மூத்தவர்கள் என்னை விட இந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிளைவிகளாக இருந்தால் கிழவனா இருந்தால் பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சு ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினைச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் செடு நினைச்சா சண்டை போட்டு புரிஞ்சதுக்குப் பிறகு யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறிவிட்டு அப்படியே கொட்ட வச்சிருவார் கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆழ்நாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்துகிறாங்க ஸோ அது இளம்பராயத்தில் எனக்கு ஒரு கருது அது தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அந்த ஸ்டோரேஜ் அதற்கு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு சாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னையும் பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்தவர்களும் உண்மையை கொட்டிடுறாங்க அது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அது நம்ம தான் தோணுது எல்லோரும் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் புரிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநீக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சந்தகனி தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் இரத்த ரத்த ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதை விட்டு தான் என் வீட்டில் மரத்திக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் அப்படி மரியாதை ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வருது காபி ஓ அப்ப தம்பி சமுத்திரக்கணிக்கு போட்ட வேண்டியதான் வேற வழியில் ஒரு பிள்ளைய வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படினா தவிரி விட்டு அங்கே போயிருவாரு இது என்னடா சோ அந்த மாதிரி சமுத்திரக்கணி யார் படைப்பார் ஒரு குணச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் விடமுய சித்தம் இந்த ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து ஓரிடம் வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது எனது அன்றைக்கி சமதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூரில் உட்காந்துட்ருக்கேன் எதோ ஒரு படம் பார்த்தாங்களா சார் சிட்சி சித்தம் ஓ அப்ப திருஜிகிட்ட பார்க்காம சார் பார்த்துட்டேன் என்று சொல்லிவிட்டாரு சொல்லி விடாமல் சித்தத்தை தம்பி சமுதற்பணி படை படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று கோயிலும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடிநாதம் என்பது தம்பி சமத்தர்கணி என்னை வைத்து எழுதி அதை பிரவாக மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவ்வளவான ஒரு படத்தை வினோதி சித்தம் என்று பார்த்தா படத்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னை பசிக்கு அடுத்த முடிய சமைத்து கொண்டு வருவாங்களா இப்ப பொண்டாட்டி ஊர் போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதை போல எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைத்து சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் அந்த உணவு ஸோ அந்த உணவை யாத்திராக கொண்டு ஷேர் பண்ணிக்கிறதுன்ற பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கும் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்களாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வாழ்றோம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையும் நம்மளை கேட்கபார்கள் நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தோம்னு உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர எதிர்பார்த்த எதிர்கா வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யாரு ஏய் ஏ எத்துட்டா வளர்த்த எதிர்பார்த்த வளர்த்து சொல்லப்பா பத்து மாதம் அதையும் கூட நகைச்சியைப்படுத்திருப்பா என்ன பத்து மாதம் உள்ளுக்குள்ளவே இருட்டு ஒரு ஃபேன் இல்லை ஒரு லைட் இல்லை திறந்து கொடுக்க பெஞ்ச் இல்லை பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட விஷயம் பண்ணியிருப்போம் அதை போல இந்த உலகத்தில் எதிர்பார்த்து எது கிடையாது அவன் நம்ம கண்ணு முன்னால குழந்தைங்க ஸ்டெடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி அமைதியா அமைதியாக சொற்கத்து போகுது ஐயோ ஐயையோ அந்த நான் புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கும் நரக சுத்திருந்தோம் அந்த வகையில உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பாக்குறது எல்லா தொழில் முறையும் நாங்க ஏழை அப்படி நம்ம சரியான சூப்பரியா அப்படின்றது நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில் சொல்லாமல் அது என்னை பார்த்த உடனே சொல்றாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் சாமிஜி ஆனால் சரி போரு தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அண்ணே இன்னைமே புகழை வாங்கி அண்ணே ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்ட்ரு போடணும்னு நினச்சிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் என்னடா நான் த்ரூட்டாக நான் மூஞ்சி நேரம் ஓய்வு ரெண்டு பேரும் நான் தம்பி அண்ணன் அண்ணன் உனக்கு என்ன டைவெர்ட் ஆகக்கூடாது அப்படின்றபோது அப்போ சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரமை என்ற படத்திலே தம்பி நீ என்னுடைய மகன்களுக்கு யார் பார்க்க மாட்டாங்க உன்னிட தனித்தன்மை என்ன இருக்கு அந்த தனித்தன்மையை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பையன் ஒரு மரியாதை வரும் அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அப்பா தானே அப்போ கீரவத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை பொறுப்பு பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷாமா சொல்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டாங்க திரும்பி என்ன சொல்லுங்க ஒரே நிமிஷத்துல பேசி ஒர்க் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழிக்கக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சுழகூட பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவன் இயக்குநராக இருக்கப்பா ஆமா எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தான் செய்திருப்பாரோ அதை செய்திருக்கப்பா வாட் இட் இஸ் உன் வாழ்க்கையை நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு பாருங்க ஒன்று வயது சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் நான் சொல்லாமல் இருந்து தான் சொல்லட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த அத்தனை நிறைய இருக்குது அதை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் செஞ்ச பருமகம் நல்லாயிருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு அவள் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரலை அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் கேள்வி பண்ணு இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணாங்க என் மனைவி எனக்காக வரலன்ற அப்படின்னார் ரொம்ப உமபதிக்காக தான் சோ மகன் தந்தையை தாய் தான் அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஒரு ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கினார் ஃபுல்லாக ஆமாம் அது உட்காந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அவன் வாய்ப்பு கிடச்சிச்சு அவரையும் ஒரு ரெண்டு நடிக்க வச்சுருக்கான் ஒட்டு லாக் பண்ணிட்டுருந்தோம் மேலேயே ஆமாம் ஆமாம் அதே மாதிரி எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதாம்மாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமாம் அவருடைய பிறந்த தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல வருடங்களாக பார்த்துருக்குறீங்க அம்பத்தம்பி தம்பி இருக்கிறீங்க அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேல சொல்ல மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் ஷேர் செய்வோம் எனக்கு இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவுகள் நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கின்ற நிறைய நாள் கனவு இப்போதான் மகளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து அஹ் இருக்கிற பொழுது நிச்சயமா அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக இவ்வளவுதான் எவனுக்கு எப்ப எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான் தங்க கிளியாக பவனி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டு நிறைய மேடைகள் இருக்குது அங்கே பேச போகிறோம் சேனல்னால் விடாது அதனால் யாராவது இப்போ வித்தனை பண்ணிக்கிற அப்போ ஃபோன் போட்டு அழுகாதீங்களா மகிழ்ச்சி அப்புறம் என்னையோ நாயகனாக ஒத்துக்கிட்டு இந்த பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டு அந்த பொண்ணுங்களாம் ஆ ஐயோ இல்ல சினிமா அப்படி இல்லை இப்ப அது அனுபவம் தான் அந்த அனுபவங்களை வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு அரவிந்த் சாமி சாருக்கும் எனக்கு என்ன பெரிய ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசாக வித்தியாசம் என் மீது நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க ப்ரெஷ்ல ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு இறக்கம் வந்து கொஞ்சம் பறந்தாங்க இருக்குது தெரியுது ஸோ எல்லாம் இறைவனுக்கு நன்றி இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னாலும் இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி திஸ் இஸ் எ ஃபேமிலி மூவி மாதிரி எனக்கு என சம்பந்தி வந்து ஹீரோ மாப்பிள்ளை வந்து டைரக்டர்

இந்த ஆயில் போட்டு அப்படி போனதும் அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங்கு நான் கூட எந்த படத்துலயும் பண்ணலையா அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காராம் ராமே சார் இது ரொம்ப சரியில்லை சார் இது ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா எத்தனை பேர் இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுங்க எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இதில் இருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரியாச்சு அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு ஒரு டிடெர்மினேஷன் அந்த கமிட்மெண்ட்டு இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது ஸோ நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ அந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலாக இருக்க ஆவல் ஆவலாக இருக்க அண்டு என்ன சொல்கிறது ஐ விஷ் எவ்ரிபடி ஆல் தட் இஸ் பெஸ்ட் அப்புறம் திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஸ்டேஜ் நானும் என்னுடைய மாப்பிள்ளை இனிமேல் நிறைய பார்க்க போகிறீங்க மெனிமோர் மூவிஸ் இன் அவர் காம்பினேஷன் அண்ட் பேசக்கூடாது செஞ்சு காட்டணும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் காமாட்சி சார் வந்து சொல்ல சொன்னாங்க அவர் நல்ல ஆர்டிஸ்டை பிக் பண்ணுறாரு இஸ் காட் தட் விஷன் சொல்லிட்டு இது என்ன வந்து புக் பண்ணல அப்படியா சரி மன்னிச்சிருங்க எனிவே சார் தேங்க்யூ ஸோ மச் ஆல் த பெஸ்ட் காட் பிளஸ் எவ்ரி ஒன் அண்ட் ஐ விஷ் மை மாப்பிள்ளை ஆல் த பெஸ்ட் மெனி மோர் மோர் மூவிஸ் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் காமாட்சி அவர்களுக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படையை அமை படை படமாக அமையணும்னு சொல்லி நான் இந்த கடவுளை வேண்டிக்கிறேன் ஜெயஹிந்த்